ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் செல்வம் பெருக தமிழ் வருஷத்தோட முதல் சோமவார திங்கட்கிழமையில் வாங்க வேண்டிய பொருள் பற்றி தாங்க நாம் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் வீட்டுக்கு வாங்கும் ஒவ்வொரு பொருட்களும் கூட யோகங்களும் ராசிகளும் நிறைஞ்சிருக்குங்க. அதனால தான் சில பொருட்களில் சில நாட்களில் வாங்குவது அதிர்ஷ்டகரமாக கருதப்படுதுங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் உப்பு மங்கள பொருட்கள் வாங்குவது வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குங்க. அதுபோல் செவ்வாய்க்கிழமையில் துவரம்பருப்பு வாங்குறது கடன் பிரச்சனையை தீர்க்குங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் துவரம்பருப்பு வாங்கி பாருங்கள், உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுபோல் தாங்க நாளைய தினம் புது வருஷத்தோட முதல் சோமவார திங்கட்கிழமை. இந்த சோமவார நாளில் இந்த 2 பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பயன்படுத்தணுங்க. இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது என்ன பொருள், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெற வாங்க வேண்டிய பொருட்கள். நாளைய தினம் இந்த வருஷத்தோட முதல் சோமவார திங்கட்கிழமை. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த தினம் என்றால் அது திங்கட்கிழமை தாங்க. அதனால தான் அன்றைய தினம் சிவ வழிபாடு செய்வது மிகவும் சிறந்ததுங்க. நாளைய தினத்தில் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்திற்கு போயிட்டு சிவபெருமானை வழிபடுவது அதை விட சிறப்பு. அதுபோல் நாளைய தினத்தில் வீட்டில் சிவலிங்கம், பானலிங்கம் போன்ற எந்த விதமான லிங்கம் வச்சுருந்தாலும் சரி, அல்லது வலம்புரி சங்கு போன்ற தெய்வீக பொருட்கள் வைத்திருந்தாலும் அதுக்கு அபிஷேகம் செய்யணுங்க. குறிப்பாக எலுமிச்சம்பழ சாறில் தாங்க அபிஷேகம் செய்யணும். இந்த அபிஷேகம் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போது நாளைய தினம் வாங்க வேண்டிய 2 பொருட்களை பற்றி பார்க்கலாங்க. நெய் மற்றும் தேன், இந்த 2 பொருளை தாங்க நாளைய தினத்தில் வாங்க வேண்டும். இந்த 2 பொருட்களை வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் இதை நம்ம நாளைய தினம் பயன்படுத்தவும் வேணுங்க. இந்த 2 பொருட்களையும் சேர்த்து ஏதாவது ஒரு வகையில் உணவாக நம்ம பயன்படுத்திக்கலாங்க. நாளைய தினம் இந்த 2 பொருட்களை வாங்குவதன் மூலமும் இதை நாம் பயன்படுத்துவது மூலமும் இந்த ஆண்டு நமக்கு பல்வேறு விதமான யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்முடைய வழிபாட்டு முறைகள் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் கிரகங்களுக்கும் பிடித்தமான பொருட்கள் அப்படின்னு சில இருக்குங்க. அவை அனைத்தும் பெரும்பாலும் நம் சமையலுக்கு பயன்படுத்துவதாக தான் இருக்குங்க. அந்த வகையில் இந்த 2 பொருட்களும் செல்வத்திற்கு அதிபதி, தெய்வங்களுக்கு உகந்த பொருள். இதன் மூலம் நம் வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் நடக்க உதவி புரியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்து தீராத பிரச்சனைகள் தீர ஏற்ற வேண்டிய தீபம். இன்றைய காலகட்டத்தில் பலரும் ஏன் தான் வாழ்கிறோமோ அப்படின்ற மனவேதனையோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. எல்லாருக்குமே வேதனைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சிலர் அதில் மன உறுதியோடு போராடி மீண்டு வந்துடுறாங்க.
இன்னும் சிலர் அதிலே உழன்று என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த துன்பங்களும் ஓரளவுக்கு இருக்கும்போது தான் நம்மளால் அதை எதிர்த்து போராடவும் முயற்சி செய்ய முடியும். சில நேரங்களில் நம்மையே மீறி நடக்கும் செயல்களுக்கு எல்லாம் நாம் இறைவனை தவிர வேறு யாரையும் சரணடைய முடியாதுங்க. இப்படி தினம் தினம் போராட்டத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவங்க எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றினால் அவை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தீப வழிபாட்டை நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு பக்கத்தில் இருந்தால் அங்கே போயிட்டு செய்யுங்க, ரொம்பவும் விசேஷங்க. இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே செய்யலாங்க. இந்த வழிபாட்டை திங்கட்கிழமை செய்வது, நாளைய தினம் செய்வது மிகவும் விசேஷங்க. ஏனெனில் சிவபெருமானுக்கு உகந்த தினம் அதுதான். திங்கட்கிழமையில வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. அப்படி போகும்போது கையில் அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சுத்திரி, 5 முகம் கொண்ட ருத்ராட்சம் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு சிவபெருமானுக்கு முன்னாடி இந்த அகல் விளக்கை வச்சுட்டு ருத்ராட்சத்தை சேர்த்து தீபம் ஏற்றுங்க. இந்த விளக்கை சுற்றி ஈசனுக்கு உகந்த வில்வ இலையை கொஞ்சமாவது வைக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். நீங்கள் ஏற்றிய தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணுங்க. இந்த மந்திரம் சொல்ல முடியாது அப்படின்றவங்க சிவாய நமக ஓம் நம சிவாய அப்படின்ற நாமத்தை 108 முறை சொல்லுங்கள். அதற்கு பிறகு சிவாலயத்தை வலம் வந்து வீட்டுக்கு வந்துடுங்க. வாரந்தோறும் திங்கட்கிழமையில் இந்த முறையில் வழிபாடு செய்யும்போது தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. இதே வழிபாட்டை வீட்லேயும் செய்யலாம். வீட்டில் பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. சிவலிங்கம் திருவுருவப்படம் இருந்தால் அதுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றலாங்க. இல்லைன்னா தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானை மனசார நினச்சி கொண்டு இந்த மந்திரங்களை சொன்னால் போதுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் சிவபெருமான். அப்படியானவரை இந்த முறையில் வழிபடும் போது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து நல்ல முறையில் நிம்மதியாக நம்மளை வாழ வைப்பார். இதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாங்க. நாளைய தினத்தில் இந்த 2 வழிபாடுங்க. ஒன்று தீபம், வீட்லேயே தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றும் போது ரொம்ப விசேஷங்க. முக்கியமாக நாளைக்கு இந்த 2 பொருளை வாங்கி வச்சுட்டு இந்த தீபத்தையும் சேர்த்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கூடுதலான, அதாவது நீங்கள் நினச்ச உடனே சுவிட்சு போட்டால் மாதிரி சில விஷயங்கள் நமக்கு நடக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சுவிட்சு போட்டால் மாதிரி இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நாளைக்கு நடக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.